வணக்கம். பருப்பு வகைகளில் ஒன்றான மசூர் பருப்பின் தன்மையை பற்றி இன்று பார்க்கலாம். கை கால் செயலிழப்பு, முடக்குவாதம், மசூர் பருப்பு விபரீதங்களை விளக்குகிறது இன்றைய செய்தி தொகுப்பு. இந்தியாவில் ரேஷன் கடையை மட்டுமே நம்பி வாழ்க்கை நடத்தி கொண்டிருப்பவர்கள் பல கோடி பேர். அரிசி, பருப்பு, மண்ணெண்ணெய், பாமாயில், சர்க்கரை, கோதுமை என வழங்கப்படும் அத்தனை பொருள்களுமே அவர்களுக்கு வாழ்வாதாரம். ரேஷன்ல மண்ணெண்ணெய் ஊத்துறாங்களாம் என்கிற ஒரு வாக்கியம் எப்படி தீயாக பரவியது என்று தெரியாது. அடுத்த பத்தாவது நிமிடத்தில் கால் கிலோமீட்டர் தூரத்துக்கு ரேஷன் கடையில் கியூ நிற்கும். அரிசி சுமாராக இருக்கலாம், கோதுமையில் தூசும் பதர்களும் நிறைந்தே காணப்படலாம். அத்தனையையும் களைந்துவிட்டு பயன்படுத்த தயாராகவே இருக்கிறார்கள் நம்மவர்கள். ஆனால் இது வேண்டாம், இதனால் உடல்நலத்துக்கு தீங்கு என தடை செய்யப்பட்ட ஓர் உணவுப் பொருள் திரும்பவும் அதே ரேஷன் கடைகளில் விநியோகம் செய்யப்படுவதுதான் இன்று பலரையும் பதற வைத்திருக்கிறது. அது மசூர் பருப்பு என்பது நீங்கள் அறிய வேண்டியது. சாமானியர்களுக்கு கூட எல்லா உணவுப் பொருள்களும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்டவை ரேஷன் கடைகள். அரிசி இலவசம், மலிவு விலையில் அத்தியாவசிய பொருட்கள், கால் கடுக்க ரேஷன் கடை வரிசையில் நிற்க எப்போதுமே தயாராக இருக்கிற மக்கள்கள். ஆனால் பத்து ஆண்டுகளுக்கு முன்னர் தடை செய்யப்பட்ட மசூர் பருப்பை இப்போது மீண்டும் கொள்முதல் செய்ய அரசாணை வெளியிட்டிருக்கிறது அரசு. இது மக்கள் மத்தியில் வரவேற்பை ஏற்படுத்துவதற்கு பதிலாக பீதியை தான் கிளப்பியிருக்கிறது. தமிழ்நாட்டில் ஆரம்பத்தில் மதிய உணவு திட்டத்துக்கு பயன்படுத்தப்பட்டது மசூர் பருப்பு. இந்த பருப்பை சாப்பிட்ட குழந்தைகளுக்கு நரம்பு கோளாறுகள் ஏற்பட்டதாகவும் முடக்குவாதம் போல கை கால்களில் செயலிழப்பு ஏற்பட்டதாகவும் புகார்கள் எழுந்தன. இதையொட்டி மருத்துவ பரிசோதனைகள் நடத்தப்பட்டன. குழந்தைகளுக்கு ஏற்பட்ட அந்த பாதிப்புகளுக்கு மசூர் பருப்பு தான் காரணம் என உறுதிப்படுத்தப்பட்டது. அதன் காரணமாகவே தமிழ்நாட்டில் மசூர் பருப்புக்கு தடை விதிக்கப்பட்டது. தமிழ்நாடு நுகர்வு பொருள் வாணிப கழகம் சார்பில் அதற்கான அரசாணையும் வெளியிடப்பட்டது. ஆனால் இப்போது அதே பருப்பை மீண்டும் தமிழக அரசு கொள்முதல் செய்ய முடிவு செய்திருக்கிறது. குறைந்த விலையில் கொள்முதல் செய்து குறைந்த விலைக்கு மக்களுக்கு வழங்குகிறோம் என்று அதற்கான செய்திகளையும் வெளியிட்டிருக்கிறது அரசு. இதை நீதிமன்றத்தின் கவனத்துக்கு கொண்டு சென்றிருக்கிறார் காரைக்குடியைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற கால்நடைத்துறை அதிகாரி ஆதி ஜெகநாதன். அதை ஏற்று நீதிமன்றம் அரசின் முடிவுக்கு இடைக்கால தடை விதித்திருக்கிறது. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னர் மகாராஷ்டிராவிலும் இதே பிரச்சனை. மசூர் பருப்பை உண்ட பள்ளி மாணவர்களுக்கு முடக்குவாதம், நரம்பு மண்டல கோளாறுகள் ஏற்பட்டன. உடனே மகாராஷ்டிரா அரசு மசூர் பருப்புக்கு தடை விதித்தது. இந்த நிலையில் இந்தியாவுக்குள்ளேயே ஒரு மாநில அரசால் தடை செய்யப்பட்ட ஓர் உணவுப் பொருளை மற்றொரு மாநில அரசு அங்கீகரிப்பது எப்படி நியாயமாகும்? கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்னரே மசூர் பருப்பை தடை செய்யப்பட்டு விட்டது. இப்போது மீண்டும் அதை மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வருவது என்பது சந்தேகிக்க வேண்டிய ஓர் அம்சமாக இருக்கிறது. மசூர் பருப்பை ரேஷன் கடைகளில் மட்டுமல்லாமல் சத்துணவு திட்டத்துக்கும் வழங்க இருக்கிறார்கள். இந்த பருப்பால் நரம்பு மண்டலத்தில் பாதிப்புகள் ஏற்படும், மூளை செயல்பாட்டில் குறை உண்டாகும், குழந்தைகளை சிறு வயதிலேயே முடக்குவாத நோய் தாக்கும். அதனால்தான் இதை தடை செய்ய வேண்டும் என்று மசூர் பருப்பை கொள்முதல் செய்வதற்கான அரசாணைக்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளையில் பொதுநல வழக்கு தொடர்ந்து தடை உத்தரவு வாங்கியிருக்கிறேன் என்கிறார் ஆதி ஜெகநாதன்.
மசூர் பருப்பில் உள்ள அடர் சிவப்பு நிறம்தான் நோய்களுக்கு முக்கிய காரணம் என்கிறார்கள் மருத்துவர்கள். இந்த நிறமி மிகவும் ஆபத்தான விளைவுகளை ஏற்படுத்தும். இந்த நிறத்தை பிரித்தெடுக்கும் தொழில்நுட்பம் இன்னும் கண்டறியப்படவில்லை. ஆனால் பருப்பை நீரில் ஊற போட்டால் இந்த நிறமியின் தன்மை போய்விடும் என்ற வதந்தி உண்டு. ஆனால் மருத்துவ ரீதியாக இந்த செயல்முறை இன்னும் நிரூபிக்கப்படவில்லை. இந்த நிறமி நச்சுத்தன்மை வாய்ந்தது. இதில் உள்ள நச்சின் அளவு குறைவுதான் என்றாலும் தொடர்ந்து உட்கொள்ளும் போது ஏற்படும் பாதிப்புகள் அதிகம். நரம்பு மண்டல செயல்பாடுகளில் பாதிப்பை உண்டாக்கும், மூளை செயல்பாட்டை குறைக்கும், அதோடு கை கால் செயலிழப்பு, முடக்குவாதம் உண்டாக்கும். இதன் நிறமிக்கு காரணம் இதனுடன் சேர்த்து விளைவிக்கப்படும் கேசரி பருப்பு தான் என்ற கருத்தும் உள்ளது. மசூர் பருப்பு குறித்து பொது மருத்துவர் கு கணேசனிடம் பேசினோம். அவர் குறிப்பிடும் பொழுது, மசூர் பருப்பில் பயன்படுத்தப்படும் யூரிக் ஆசிட்டால் மூட்டு வலி, முடக்குவாதம் வருகிறது என்றுதான் இதை பயன்படுத்துவது தடை செய்யப்பட்டது. இப்போது மீண்டும் புழக்கத்துக்கு வர இருக்கிறது. மசூர் பருப்பால் எந்த பாதிப்பும் இல்லை என்று மருத்துவ ரீதியாக சான்றுகள் ஏதும் இல்லை என்றாலும் தமிழகத்தில் இதன் பயன்பாடு குறைவாக இருப்பதும் அப்படியான சான்றுகள் இல்லாததற்கு காரணமாக இருக்கலாம். அனைத்து வகை பருப்புகளும் உடலுக்கு நன்மை தருபவைதான். ஆனால் அவற்றின் தன்மை விளைவும் இடத்தை பொறுத்தும் கூட மாறுபடலாம். உணவுப் பொருள்களின் தன்மை மாறுவதற்கு பருவம், காலம், இடம், மண்ணின் தன்மை, சேர்க்கப்படும் உரம் மற்றும் ஊடு பயிர்ச்செடிகள் போன்றவையும் காரணங்களாகலாம் என்கிறார் கணேசன். உணவியல் ஆராய்ச்சியாளர் குந்தலா ரவி சொல்கிறார், கடந்த சில வருடங்களுக்கு முன்னர் மகாராஷ்டிராவில் இந்த பருப்பால் மாணவர்களுக்கு லத்தரிசம் என்ற நரம்பு நோய் ஏற்பட்டது. இதில் உள்ள நச்சுத்தன்மை நரம்பு மண்டலத்தை பாதிக்கும், மூளை செயல்பாடு குறையும். சில குழந்தைகளுக்கு முடக்குவாத நோய் கூட ஏற்பட்டது. கை கால்கள் செயலிழந்து போயின. மகாராஷ்டிரா அரசு இதை தடை செய்தது. தமிழகத்திலும் இதற்கு தடை இருந்தது. அதில் அடர் சிவப்பு, ஆரஞ்சு நிறம் அதிக நச்சுத்தன்மை வாய்ந்தது. மசூர் பருப்பில் அதிக அளவு புரோட்டீன் மற்றும் பி காம்ப்ளெக்ஸ் சத்துக்கள் நிறைந்துள்ளன. ஆனால் அதனுடன் சேர்த்து பருப்புக்காக கொடுக்கப்படும் நிறமி நச்சுத்தன்மை வாய்ந்ததாக இருக்கிறது. மேலும் இந்த பருப்பை கூட்டாக, சாம்பாராக என எப்படி சாப்பிட்டால் பாதிப்புகள் ஏற்படும், எவ்வளவு காலம் தொடர்ந்து சாப்பிட்டால் பாதிப்புகள் உண்டாகும் என்பது இன்னும் கண்டறியப்படவில்லை. இதற்கு பதிலாக பச்சை பயிறு, பருப்பு போன்றவற்றை பயன்படுத்தலாம். மசூர் பருப்பு குறித்து ஊட்டச்சத்து நிபுணர் பத்மினியிடம் கேட்டபொழுது, மசூர் பருப்பு, கேசரி பருப்பு போன்றவற்றில் உள்ள நிறமிகள் நச்சுத்தன்மை வாய்ந்தவை. இதை கிட்டத்தட்ட ஸ்லோ பாய்சன் என்று கூட சொல்லலாம். இதில் சிறிய அளவில் நச்சுத்தன்மை இருக்கிறது என்றாலும் தொடர்ந்து உட்கொண்டால் அதன் தாக்கம் சற்று அதிகமாகவே இருக்கும். இதில் வைட்டமின் சத்துக்களும் தாது உப்புக்களும் நிறைந்துள்ளன. இருந்தாலும் இதில் உள்ள நச்சுத்தன்மை காரணமாக இதை தவிர்ப்பதே நல்லது. இதற்கு பதிலாக பாசிப்பயிறு, பாசி பருப்பு, துவரம் பருப்பு போன்றவற்றை பயன்படுத்தலாம் என்று கூறினார். இது பற்றி மூத்த உணவியல் நிபுணர் கிருஷ்ணமூர்த்தி கூறும்போது, வட இந்தியாவில் அதிகம் விளையக்கூடிய ஒரு வகை பருப்பு மசூர் தான். இந்த பருப்புடன் ஊடுபயிராக கேசரி பருப்பு பயிரிடப்படுகிறது. மசூர் பருப்பில் நச்சுத்தன்மை உள்ளது. அதோடு அதிக நச்சுத்தன்மையுள்ள கேசரி பருப்பு சேர்த்து பயிரிடப்படும் போது இதன் நச்சுத்தன்மையின் அளவும் அதிகரிக்கிறது. எனவே மசூர் பருப்பை உணவில் சேர்த்துக் கொள்வதை தவிர்ப்பது நல்லது. முக்கியமாக குழந்தைகளுக்கு இந்த வகை பருப்பை உணவாக கொடுக்கக்கூடாது என்கிறார். இவ்வளவு அபாயகரமான ஒரு பருப்பை மக்களுக்கும் குழந்தைகளுக்கும் வழங்க தமிழக அரசு துடிப்பது ஏன் என்பதுதான் மில்லியன் டாலர் கேள்வி. நேர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.